صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளவற்ற கிருபையால் கடந்த சில வருடங்களாக நம்முடைய பள்ளிவாசலில் சுதந்திர தின விழாவையும் குடியரசு தின விழாவையும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு யாசீன் ஓதி பயான் செய்து கொடியேற்றி வைத்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த வருடமும் இந்த வருடத்தினுடைய குடியரசு தின விழாவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்தியாவை பொறுத்தவரை சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள், எண்ணில் அடக்க முடியாத மதங்கள், ஜாதிகள் எல்லாம் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய இறையாண்மை என்பது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா மொழியை சார்ந்தவர்களும் எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும் ஒரு மாதிரியாக நடத்தப்பட வேண்டும் என்பது இந்தியாவினுடைய இறையாண்மை. இஸ்லாமிய பார்வையில் இந்தியா என்று நாம் எடுத்துக்கொண்டால் ஃபிக்ஹினுடைய கிதாபுகளில் இந்த உலகத்தினுடைய நாடுகளை மூன்று விதமாக சொல்லுவார்கள். ஒன்று தாருல் இஸ்லாம். தாருல் இஸ்லாம் என்றால் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சியாளர்கள், இஸ்லாமிய முறைப்படி சட்டத்திட்டங்கள், குற்றவியல் சட்டவியல் சட்டங்கள் எல்லாம் இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கும். தாருல் ஹர்பு என்றால் இஸ்லாமியர்களை எதிர்த்து போராடக்கூடியவர்களை தாருல் ஹர்பு என்று சொல்லுவோம். இந்த ரெண்டுத்துக்கும் இடையில ஒன்று இருக்குது, தாருல் அம்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய பார்வையில் இந்தியா என்பதும் தாருல் அம்னு. தாருல் அம்னு என்றால் என்ன? ஒரு நாட்டில் இஸ்லாமியர்களும் சரி வேற்று மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு மாதிரியான உரிமைகளோடு எந்த பாகுபாடும் இல்லாமல் அவரவர்களின் மதத்தினுடைய உரிமைகள் தரப்பட்டு இஸ்லாமுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாத நாடுகளை தாருல் அம்னுன்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய பார்வையில் இந்தியா என்பது தாருல் அம்ன். இங்கே எல்லா விதமான மதங்களுக்கும் மொழிகளுக்கும் ஜாதிகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் உரிமை இருக்கிறது. அவரவர்களினுடைய மதத்தின் அடிப்படையில் இங்கே வாழ்ந்து கொள்ள முடியும் என்கிற உரிமை தரப்பட்டிருக்கிறது. ஒரு வகையில் இஸ்லாமும் இப்படிப்பட்ட ஆட்சியை தான் விரும்புகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு முதன் முதலிலே போகிற போது அங்கே பல்வேறு சமூகங்கள் இருந்தது. ரசூலுல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் இருக்கிறார்கள், யூதர்களும் இருக்கிறார்கள், முனாஃபிக்குகளும் இருக்கிறார்கள். எல்லார்ட்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே மாதிரியாக நடந்து கொண்டார். சட்ட ரீதியாக அவர்களுக்கு அரசாங்கத்தில இருந்து சலுகை தருகிற விஷயங்களில் ஒரே மாதிரியாக நடத்தப்பட்டார். யூதர்கள் ஹைபரினுடைய அந்த கோட்டையிலே ரசூலுல்லாஹ் போன ஆரம்ப நேரத்தில் அவர்களினுடைய உரிமையோடு இருந்தார். ஒரு கட்டத்துல யூதர்களினுடைய அட்டகாசங்களும் அட்டூழியங்களும் தலை தூக்குகிற போதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை மதீனாவை விட்டு வெளியில போக சொல்லி ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்சாங்க. அதற்கு முன்னால் வரை அங்கே கூட்டாட்சி முறை இருந்தது. அதே மதீனாவிலே நாம் வரலாற்றிலே படிக்கிறோம், முனாஃபிக்குகள் இருந்தார். முனாஃபிக்குகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேர்ல தான் ஈமான் கொண்டுட்டேன்னு ஏத்துக்கிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி குத்துனவங்க. இவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல விட்டு வச்சிருந்தாங்க. நீங்க வரலாற்றில் எடுத்து பாருங்கள், எந்த முனாஃபிக்கையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொன்றதாகவோ ஊரை விட்டு ஒதுக்கியதாகவோ வரலாற்றில் இல்லை. அந்த அடிப்படையில் ஊரினுடைய ஒற்றுமைக்காக, நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரே கோட்டுக்கு கீழே எல்லோரும் பயணிக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும், மதீனாவிலே இருக்கிற போது அவர்களினுடைய ஆட்சிக்கு கீழே பல நாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி காலத்துல நூற்றுக்கணக்கான படைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பல்வேறு நாடுகளுக்கு போனாங்க. சின்ன சின்ன படைகளாக ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஏகத்துவ கொள்கையை பல்வேறு நாடுகள்ல போய் சொல்ல சொன்னாங்க. அப்படி பல கூட்டங்கள் போச்சு. நீங்க வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆமுல் உஃபூத் என்றே ஒரு ஒரு வருடத்திற்கு பெயர். அந்த வருடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல வஃதுகளை, பல குழுக்களை மதீனாவிலே இருந்து அனுப்பினார்கள். அவங்க போய் அவங்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, எல்லா ஊர்களிலேயும் நாடுகளிலேயும் இஸ்லாமிய கொள்கையை எடுத்து சொல்லணும். குறைந்தபட்சம் நீங்கள் இஸ்லாத்திற்கு வராவிட்டாலும் இஸ்லாமிய ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, கூட்டாட்சி தத்துவம் உங்களுடைய ஊரிலே வர வேண்டும் என்கிற அந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்லி அனுப்புனாங்க. எல்லாரும் அவங்கவுங்களுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டு பல சஹாபாக்கள் பல இடங்களுக்கு போனார்கள். வரலாற்றிலே வருகிறது, மக்காவிலே இருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திலே நஜ்ரான் அப்படின்னு ஒரு தேசம் இருந்துச்சு. அந்த நஜ்ரான் தேசத்திலே முழுக்க முழுக்க கிறிஸ்துவர்கள் தான் இருந்தார்கள். நபிகள் நாயகத்தினுடைய இந்த செய்தி போனதற்கு பின்னால் நஜ்ரான் வாசிகள் ரசூலுல்லாஹோடு வாக்குவாதம் செய்வதற்கு, வாதிடுவதற்கு முன் வருகிறார். நாங்க நீங்கள் சத்தியத்திலே இருக்கிறீர்களா, நாங்கள் சத்தியத்திலே இருக்கிறோமா என்று வாக்குவாதம் செய்து கொள்ளலாம். கிறிஸ்துவர்கள்ட்ட ஒரு முறை இருந்துச்சு, முபாஹலா அப்படின்னு ஒரு முறை. அதாவது ரெண்டு பேருடைய புறத்துல இருந்தும் ஒரு ஒரு கூட்டம் வருவாங்க, வந்து மைதானத்துல நின்று நீங்கள் சத்தியத்திலே இருக்கிறீர்களா, நாங்கள் சத்தியத்திலே இருக்கிறோமா, நீங்கள் சத்தியத்துல இருந்தா உங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கட்டும், எங்களுக்கு நாசம் கொடுக்கட்டும் அப்படின்னு அவரவர்களின் மீது பதுவா செய்து கொள்ளுகிற முறை. இதுக்கு முபாஹலான்னு அரபியில சொல்லுவாங்க. குர்ஆன்லயே இந்த முறை அல்லாஹ் சொல்றான். நஜ்ரான் வாசிகள் இந்த முபாஹலாவினுடைய முறையை ரசூலுல்லாஹோடு மேற்கொள்ளுவதற்கு முயற்சிக்கிறார்கள். அப்பதான் கிறிஸ்துவர்கள்ல இருக்கிற ஒரு தலைவர் சொன்னார், நஜ்ரானுடைய தலைவர், முஹம்மத் அவர் சத்தியமான நபியாக தெரிகிறார், எனவே அவரோடு போராடுவது நமக்கு நாசத்தை வாங்கி தந்துவிடும், அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்குவோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சமரசம் செய்வதற்கு வந்தார்கள் நஜ்ரான் வாசிகள். மதீனாவுக்கு வந்து சில ஒப்பந்தங்களை எழுதி கொண்டு போனார்கள். ரசூலுல்லாஹ் மூணு விஷயங்களை மட்டும் அவங்களுக்கு சொன்னாங்க. ஒண்ணு, நீங்க நஜ்ரான்ல உங்களுடைய உரிமையோடு நீங்கள் இருக்கலாம், எந்த விதமான இடையூறுகளும் உங்களுக்கு தரப்படாது. ஆனால் நீங்கள் இஸ்லாமிய ஆட்சி, ஜனநாயக ஆட்சி அங்கே கொண்டு வர வேண்டும் என்றால் ஜிசியா என்று சொல்லப்படுகிற வரி கட்டணத்தை நீங்கள் கட்டிவிட்டு உங்களுடைய அந்த தேசத்தை, அந்த பகுதியை மதீனாவோடு இணைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்களிடத்திலே பன்றிக்கறி ஆகுமாக்கப்பட்டிருந்தாலும் நீங்க பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது, எங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற வரை. மூன்றாவது, வட்டியை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இந்த மூணு நிபந்தனைகள் தான். மற்றபடி மதீனாவில இருந்து எல்லா சலுகைகளும் உங்களுக்கு வரும். வரலாற்றிலே பார்க்கிறோம், நபிகள் நாயகத்தினுடைய காலம் முடிந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலம் வரை மதீனாவில இருந்து கல்வி ஊக்கத்தொகை, தொழில் ஊக்கத்தொகை என்று பல்வேறு தொகைகள் அரசாங்கத்தில இருந்து பைத்துல் மாலில இருந்து நஜ்ரானுக்கு போயிருக்கிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சில ஒப்பந்தங்களை எழுதி கொண்டார்கள். நான் சொல்ல வருகிற செய்தி, இஸ்லாம் என்பது எந்த மதத்திற்கும் எதிரான ஒரு மதம் அல்ல.
எதிரான ஒரு மார்க்கம் அல்ல. எல்லா மதங்களை சார்ந்தவர்களையும் அரவணைத்து போக வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை தான் இஸ்லாம் விரும்புகிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவிலே இருக்கிற ஜனநாயக ஆட்சி என்பது இஸ்லாம் விரும்பக்கூடிய ஆட்சி. நாம் ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் உரிமையோடு வாழுவதற்கான இந்த உரிமை என்பது இஸ்லாம் எல்லா நாடுகளிலேயும் வர வேண்டும் என்று விரும்பியது. எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் சுதந்திர போராட்டத்தில் இங்கே ஜனநாயகத்தோடு ஆட்சி செய்யப்பட வேண்டும், யாருக்கும் எந்த பாகுபாடுகளும் இருக்கக்கூடாது, அடிமைத்துவங்கள் ஒழிக்கப்பட வேண்டும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு மாதிரியாக இங்கே வாழ வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தை கையில ஏந்தி கொண்டு இருநூறு வருட காலங்கள் இந்தியாவிலே இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னால் டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையிலே இந்தியாவை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புகள், இந்தியாவினுடைய அரசியல் சாசனங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற முறையை ஏற்படுத்துவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதனுடைய தலைமையாக டாக்டர் அம்பேத்கர் இருந்தார். அந்த அடிப்படையில் டாக்டர் அம்பேத்கரினுடைய தலைமையில் அரசியல் அமைப்பு சட்டம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே முதன் முதலில் பாராளுமன்றத்திலே அதை சமர்ப்பிக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வருகிறது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா என்பது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை முறையாக அமல்படுத்துவதற்காக பார்லிமெண்டிலே எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள்ல தான் ஜனவரி இருபத்தி ஆறு என்று நாம் இதை குடியரசு தின விழா என்கிற பெயரில் இப்போ கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப இன்றைய தினத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நியமிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட நாள் என்பதால் தான் ஜனவரி இருபத்தி ஆறு கொடியேற்றுறது குடியரசுத் தலைவர் தான் கொடியேற்றுவார். சுதந்திரம் சுதந்திரம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழா அன்னைக்கு வந்து பிரதமர் கொடியேற்றுவார். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசுத் தலைவர் தான் கொடியேற்றுவார். காரணம், குடியாட்சி என்பது, குடியரசு என்பது இங்கே முதன் முதலில் நிலைநாட்டப்பட்டது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நிலைநாட்டப்படுகிறது. அந்த குடியரசு தலை அந்த தலைமை அந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது முதன் முதலில் இங்கே நிறுவப்பட்ட நாளை தான் நாம் நினைவு கூர்ந்து இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடுகிறோம். இந்த நேரத்தில் ஒரு சில செய்திகள் இஸ்லாமிய சமூகத்திற்கு நான் சொல்லிவிட்டு உரையை முடிக்கிறேன். அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட நாளை தான் நாம் எல்லாம் நினைவு கூர்ந்து குடியரசு தின விழாவை கொண்டாடுகிறோம். இந்த சமயத்தில் முஸ்லிம்கள் நம்மில் நிறைய பேர் நம்முடைய ஈமானுக்கு அடுத்து நம்முடைய நாட்டினுடைய பற்று என்பது நமக்கு அவசியமானது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்களும் இந்தியாவை பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்களினுடைய போராட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். அந்த வகையில் முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய ஈமானுக்கு அடுத்து நம்முடைய நாட்டை பற்றிய ஞானங்கள், அதை பற்றிய அறிவு நமக்கு எல்லா காலங்களிலும் தேவை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அடிப்படையாக சில செய்திகளை சொல்லுகிறது. ஒன்று, ஜனநாயக முறையில் குடியரசு முறையில் ஆட்சி என்பது இங்கே வேண்டும். இரண்டாவது, எல்லா துறையை சார்ந்தவர்களும், நீதித்துறையில இருந்து காவல்துறையில இருந்து பத்திரிகை துறையில இருந்து எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் அவரவர்களினுடைய சட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய சட்டங்களை நிலைநாட்டுவதற்கான உரிமைகள் இங்கே இருக்கிறது. கூட்டாட்சி தத்துவம், தனி மனித உரிமைகள், ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவர்களினுடைய மதத்தின் அடிப்படையில் சுதந்திரமாக வாழ்ந்து கொள்ளவும் அவர்களின் மதத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்யவும் அவர்களினுடைய மதத்தை பரப்புவதற்கான உரிமைகள், இது எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிறது. இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை நாம கொஞ்சம் எடுத்து படிச்சு பார்க்கணும். நாம் எல்லாம் இந்தியர்கள், நாம் எல்லாம் இந்தியாவை சேர்ந்தவங்கன்னு பெருமையா சொல்லிக்கிறோம். ஆனால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு எல்லாம் தெரிகிறதா என்றால் அதிலே நாம் எல்லாம் பின்தங்கித்தான் இருக்கிறோம். உலக நாடுகள்ல மிகப்பெரிய அத்தியாயத்தை, பல்வேறு சட்டங்களை, பல பகுதிகளை உள்ளடக்கி இருக்கிற சட்டம் புத்தகம்னு சொன்னா இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் மட்டும்தான். இந்த அளவுக்கு உட்பிரிவுகளை வைத்து, அத்தியாயங்களை வைத்து, பல்வேறு சட்டங்களை, இவ்வளவு வார்த்தைகளை வைத்து சட்ட புத்தகம் இருப்பதாக எந்த நாட்டுக்கும் வரலாறு இல்லை. இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறது. எனவே தான் இந்தியா என்பது நெடுநீண்ட காலமாக தன்னுடைய அந்த ஜனநாயக ஆட்சியை எல்லா காலத்திலும் தருவதற்கான அந்த சாதக அம்சங்களை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் அமைப்பு சட்டம் முஸ்லிம்களாகிய நமக்கு என்ன உரிமைகளை தருகிறது? கீழ் ஜாதிகள் என்று சொல்லப்படுகிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு என்ன உரிமைகளை தருகிறது என்பதையெல்லாம் முஸ்லிம்கள் நாம் தெரிந்து வைப்பதற்கு கடமைப்படுகிறோம். ஏன்னா சமீபமாக அரசியலமைப்பு சட்டத்திலே பல்வேறு கைவைப்புகள் வந்துவிட்டது. அரசியலமைப்பு சட்டத்தில உட்பிரிவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அரசாளக்கூடியவர்களுக்கு, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்றாலும் அடிப்படையான சில சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டத்தை மீறி எதுவும் செய்ய முடியாது. சாதி மதத்தினுடைய பெயரில் பாகுபாடுகள் என்பது இங்கே இருக்கக்கூடாது, தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும். இதுவெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை சட்டங்கள். இந்த அடிப்படை சட்டங்களை மீறி ஒரு சட்டத்தை யாரும் கொண்டு வர முடியாது என்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாக்கப்பட்ட அம்சம். அந்த அடிப்படையில் அதை சீர்குலைக்கிற விதத்தில் இன்றைக்கு அரசாளக்கூடியவர்கள் பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நம்முடைய நாட்டுல நம்முடைய மதத்தினுடைய அடையாளத்தோடு ஜுப்பா தொப்பியோடு தாடி வைத்துக் கொண்டு பள்ளிவாசல்களை கட்டிக்கொண்டு நம்முடைய உணவு முறைகளை ஹலால் முறையில் சாப்பிடுவதற்கான எல்லா உரிமைகளையும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிறது. அந்த சட்டத்தின் அந்த உரிமைகளை பறிக்கும் முகமாக இன்றைக்கு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உண்மை தன்மையை சமூகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே இன்னைக்கு பள்ளிவாசலை இடிக்கிறான், பள்ளிவாசலினுடைய அந்த விஷயங்களிலே பல்வேறு விவகாரங்கள் வருகிறது, வக்ஃபினுடைய விஷயம் எல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளுக்கு மாற்றமானது. நம்முடைய மத உரிமைகளை யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற அந்த கோட்பாடுல வந்து இவன் எல்லாரும் நாங்க தலையிடுவோம், நாங்க மூக்க நுழைப்போம் அப்படின்னு இவன் செஞ்சிட்டு இருக்கிற இந்த வேலை அரசியலமைப்பு சட்டத்துக்கு முழுக்க முழுக்க மாற்றமானது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில இயற்றப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டம் சுமார் எழுபத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து இப்போது நாம் இங்கே இருக்கிறோம். எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் உட்பிரிவுகளிலே ஏற்பட்டிருந்தாலும் அடிப்படை சட்டங்களில் எந்த மாற்றமும் யாரும் ஏற்படுத்த முடியாது. அந்த அடிப்படை சட்டங்களை வைத்துக் கொண்டு நம்முடைய உரிமைகளுக்காக நாம் போராடுவதற்கான உரிமைகள் நமக்கு எல்லா காலத்திலும் இருக்கிறது. நம்முடைய உரிமைகளை நினைவுபடுத்துவதற்கான ஒரு நாளாகத்தான் இந்த குடியரசு தின விழா என்பது கொண்டாடப்படுகிறது என்று கூட சொல்லலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்தியாவிலே முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய முறையான உரிமையோடு வாழுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.